திருச்சிற்றம்பலம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து பொறுப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனச்சரிகளில் தாளிணை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவாசகம் திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: இனிய குயில் பறவைகள் மரக்கொம்புகளில் இருந்து மகிழ்ந்து கூவுகின்றன. ஆங்காங்கு புதிய ஒளி பரவுவது கண்டு கோழி இனங்கள் மகிழ்ச்சியால் கூவுகின்றன. நீர்நிலைகளில் வாழ்கின்ற பறவை இனங்கள் ஒலி செய்கின்றன. திருக்கோயில்களில் வழிபாடுகள் தொடங்குவதை குறிக்க சங்குகள் ஒலிக்கின்றன. வானத்தில் விட்டு விட்டு ஒளி செய்து கொண்டிருந்த நட்சத்திரங்கள் சூரிய ஒளி கண்டு தம் ஒளி மங்கின. உதய ஞாயிற்றின் ஒளி மிகுதியாக ஆக எம் உள்ளங்களில் ஒளி சிறிது சிறிதாக தோன்றிக் கொண்டிருக்கின்றது. எம் விருப்பமும் மென்மேலும் உம்மிடம் தொடர்பு கொள்கின்றது. மகாதேவா, நின் கழல் அணிந்த திருவடிகளை அடியவர்களாகிய எங்களுக்கு காட்டுவாயாக. திருப்பெருந்துறையில் உள்ள திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானே, எவராலும் அறிந்து கொள்ள இயலாத இயல்பினனே, அடியவர்களாகிய நாங்கள் உம்மை எளிதாக காணும்படி அருள் புரிவாயாக. எம் பெரும் தலைவா, பள்ளியினின்றும் எழுந்து எமக்கு அருள்க அப்பனே. திருச்சிற்றம்பலம்.